கழகத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் ஜூன் ஆறாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் மண், மொழி, மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு கழக புதிய உறுப்பினர் சேர்ப்பு திட்டம் என்ற சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்தகைய சிறப்பு தீர்மானத்தை கழக தலைவர் அவர்களே பொதுக்குழுவில் வாசித்தார். எல்லோருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவராவது ஏதேனும் ஒரு திட்டத்தில் பயனாளியாக உள்ளனர். இத்தகைய நல திட்டங்களும் மாநிலத்தின் வளர்ச்சியும் தொடர்ந்திடவும், மாநில உரிமைகளுக்கான போராட்டங்களை உறுதியுடன் முன்னெடுக்கவும், நமது மண், மொழி, மானம் காத்திடவும் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றாய் இணைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. துளியும் சமரசமின்றி நெஞ்சுரத்தோடு தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடும் பொருட்டு ஓரணியில் தமிழ்நாடு என உறுப்பினர் சேர்க்கையை கழகம் முன்னெடுக்க வேண்டும் எனவும் கழக தலைவர் அவர்கள் தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பை கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கடந்த மூன்றாம் தேதி முதல் வீடு வீடாக சென்று புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணி தொடங்கியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது இல்லம் அமைந்துள்ள ஆழ்வார்பேட்டையில் உள்ள மூன்றாவது தெருவில் நடந்து சென்று வீடு வீடாக உறுப்பினர் சேர்க்கை பணியை அவரே நேரடியாக மேற்கொண்டார்.
பெரியாரோட பேர, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரு சொல்லும் போது, அது உறக்க சொல்லும் போது, தமிழ மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிர்காலம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு?
யாருமே இல்லை.
ஆமாம்
நம்ம ஆட்சியில், தளபதி ஆட்சியில், அவர் ஆட்சியில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னதையும் செய்தார், சொல்லாதையும் செய்தார். இன்றைக்கி நம்ம இதுவரைக்கும் இந்தியாவில் யாருக்குமே கிடையாது விடியல் பயணம்.
ஆமாம். செய்யலை செய்யலை.
விடியல் பயணம் எல்லாம் இலவசமாக பயணிக்கிறோமா? நம்ம பயணிக்கிறோமா?
ம் பயணி பயணிக்கிறோம்.
இப்போ இந்த ஆயிரம் ரூபா வாங்குறீங்களா?
வாங்குறேங்க.
ஆயிரம் ரூபா வாங்க இல்லை, ஆயிரம் ரூபா நீங்கள் வாங்குறீங்களா?
மருமகளுக்கு இப்போ ஃபார்ம் எழுதலான்னு இருக்கேன். வாங்குறேன்.
இது வரைக்கும் யார் கொடுத்தா?
யாரும் கொடுக்கலண்ணா.
எந்த இந்தியாவில் யாருமே கொடுக்கல. மகாராஷ்டிரா கொடுத்ததும் பிடிக்கிட்டாங்க, அறுபது லட்சம் பேருக்கு எடுத்துட்டாங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்து எலெக்ஷன் முடிஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம தலைவர் வந்து எலெக்ஷன் வந்து இன்ன வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க.
சரி.
இப்போ இந்த இப்போ உங்கள் வீட்டில் மருமகள் விடுபட்டுருக்கா, அவங்களுக்கு சொல்லுங்கள், அதை வாங்கி கொடுத்து அது பேப்பர் மனு வாங்கி கொடுத்துருங்க.
ஆமாம். ஆ சரி
நீங்கள் அது ம மனு வாங்கி
அந்த மனு கொடுக்குறாங்க.
சரி.
கொடுத்தீங்கன்னாக்கா அது நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். அது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பட்டா கிட்டா எல்லாமே வந்து நம்ம ஆட்சிக்கு வந்து தான்.
இங்கே
தலைவர் ஆட்சினா திருப்தியாக இருக்கா உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்குண்ணா. ம் போ.
ஆ, அதான் வேணும்.
ஆ நான் தம்பிக்கிட்ட சொல்லிக்கினே தான் இருக்கிறேன் பார்க்குறப்பெல்லாம்.
தலைவர் வந்து த
அண்ணா இங்கே வீடு வீடாக பட்டா கலெக்டர் நீங்கள் வந்து வீடு வீடாக பட்டா கொடுத்தீங்களா?
யார் இது வரைக்கும் பட்டா வந்து பட்டா வந்து யாருமே கொடுக்கல.
பட்டா நாங்களும் வாங்கிட்டோமே.
இல்லைம்மா, பட்டா கலெக்டர் வீடு வந்து கொடுத்தாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆட்சிக்கு வந்தவுடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் இங்கே நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து பட்டா தருவோம்னு சொன்னாங்க.
ஆ ஆமாண்ணா.
அதே மாதிரி மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் எங்களை ஒத்து உத்தரவு போட்டு வீடு கூட வந்து நாங்கள் கொடுத்தோம்.
முதல்வருக்கு நன்றி சொல்லிக்கிறேண்ணா. ஆ கண்டிப்பாண்ணா.
உங்கள் வீ கலெக்டர் நானும் வந்து கொடுத்தோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ தெரியும்ண்ணா.
அப்போ யார் இது காரணம் யார்?
அவரும் அந்த முதல்வர்.
இங்கே இருக்கா, அங்கே இருக்காம்மா?
பேர் பேர் சொல்லுங்கம்மா. என்னம்மா?
ஜெயந்தி இங்கே தான் இருக்கு.
ஆ, ஜெயந்தியா?
ஜெயந்தி N Jayanthi
N
N Naren Naren N N Jayanthi.
Jayanthi.
Age என்னம்மா வந்து?
thirty three
பேருமா?
வீட்டுக்கார் பேர் வந்து Narenkumar.
P Narenkumar.
ஆ,
Narenkumar
Naren Kumar Naren Kumar.
வயசுமா?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி
மூணு.
மூணு. சரி. எங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்களாம்மா?
இது
இல்லை, house
house wife.
House wife house wife.
House ஒய்ஃபுனா ஏற்கனவே உறுப்பினரா?
இல்லை இல் இல்லைண்ணா, இல்லை,
இல்லை.
இல்லை, இப் அவங்க ஓட்டு போட்டாங்க.
இப்போ தான் கல்யாணம் செய்யல.
ஆனால் இப்போது உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க.
ஆ, சரி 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 சரி.
ம் டூ ஃபோர் சிக்ஸ்
ஆட்சி திருப்தியாக இருக்காம்மா?
சொல்லு நாராயணா.
கலைஞருடைய ஆட்சி, தளபதியோடைய ஆட்சி திருப்தியாக இருக்காம்மா? நேரடியாக சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு எல்லா வெடியல் பையன்லாம் உங்களுக்கு ப
இல்லை, நல்லா இருக்கு.
தெரியல, இன்னும் இன்னும் இங்கே சொல்ல இன்னும் இல்லை, ஒன்றும்
பஸ்ஸில் போகிறீங்க வரீங்கல்ல, யாரும் கா காசு கேட்குறதில்ல.
<laughs>
இது ஒரு இவங்களுக்கு தான் ஆயிரம் ரூபா மாதம் இது பண்ணுறது.
ஓட்டு வா இதுதான் உறுப்பினர்
ஆமாம், இவங்களுக்கு தான் இப்போ.
அதை இப்போ நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, அதை பண்ணி தருமா.
சரிண்ணா.
இந்தாங்க. முழுக்க முழுக்க மகளிருக்கான ஆட்சி.
இங்கே நாலு இங்கே நாலு நாலு இடத்துல.
நீங்கள் செய்கிறீங்கண்ணா, எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எந்த இதுவும் இல்லை, நான் சந்தோஷமாக தான் சொல்கிறேன்.
Stalin, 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 Stalin.
திமுக எங்கள் அப்பாலாம் உங்களுக்கு தெரியும்.
சரி, பழைய ஆளுங்க, பழைய பழைய ஆளுங்க இல்லை, தலைவரே விரும்பி டோர் டு டோர் பண்ண சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு.
இருந்தாலும் மெம்பர்ஷிப் ஒன்றும் எடுக்கலை. இது ஒரு வாய்ப்பு நீங்கள் இது பண்ணிடுவீங்க. ஓகே, அதே சரி, நல்ல சந்தோஷம்.
ஆட்சி எப்படிமா இருக்கு? தளபதி ஆட்சி எப்படி இருக்கு? ஆ ஏ ஆ நல்லா இருக்கா?
ஆட்சி ஆட்சியில் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லையே சார், நல்லா தான் போயின்னு இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது.
சரி, இல்லை இல்லை,
அதில் எந்த குறை சொல்கிறதுக்கு இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டி எங்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
தளபதி தான்.
தமாஷ் இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன் சார். ஓகே.
பெரியாரோட பேர, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம் பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரு சொல்லும் போது, அது உறக்க சொல்லும் போது, தமிழ மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிர்காலம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு? ஸ்டாலின், ஸ்டாலின், ஸ்டாலின்.
அது ரொம்ப அந்த ரோடே போட்டு கொடுத்துட்றோம். ஆ, ஆட்சி எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? தளபதியோட ஆட்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்களா? இலவசமாக விடியல் பயணத்தில் பயணம் பயணிக்கிறீங்களா? யாரு காசு கேட்குறீங்க? ஆயிரம் ரூபா வருதா மாதம்? சொல்ல மாட்டீங்களா? சவுண்டே சொல்ல மாட்டீங்களா?
மாதம் பதினஞ்சாம் தேதினா ஆயிரம் ரூபாய் வருது எனக்கு.
டான் வந்துடுது பார்த்தீங்களா?
மெசேஜ் இருக்கு.
வந்துடுது, கரெக்டாக வந்துடுது, மெசேஜ் வந்துடுது, ஆயிரம் ரூபா வந்துடுது. பஸ்ஸில் நல்லா சந்தோஷமாக போடுறீங்க. ஆட்சி நல்லா இருக்குதுல்ல? மீண்டும் அவருக்கு தான் நீங்கள் ஆதரவு தரணும்.
பெரியாரோட பேர, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம் பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரு சொல்லும் போது, அது உறக்க சொல்லும் போது, தமிழ மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிர்காலம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு?
முதலமைச்சருடைய ஆட்சி சார், தளபதி ஆட்சி எப்படி இருக்குங்க?
அதெல்லாம் ஓகே தான் சார், ஃபிட்டு தான் சார். நம்ம சார் சார் இருக்கார், ஓகே, நல்லா தான் நல்லா பண்ணுறாரு.
பெட்டர். ஆமாம், எல்லாம் நல்லா இருக்குதா? எல்லா வசதி, ரோடு வசதி?
எல்லா வசதியெல்லாம் இந்த ரோடு கீடு எல்லாம் போட்டு இங்கே இந்த ட்ரைனேஜ் மட்டும்தான் பேலன்ஸு.
ம் ம் இல்லை, அது ஓகே ஆகிடுச்சு.
காவா கூட ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அது ஆமாம், மற்றபடி நல்லா.
அது செகண்ட் ஃபேஸில் உங்களுக்கு எடுக்கிறாங்க.
ஆமாம்,
இது ட்ரைனேஜ் மட்டும் செகண்ட் ஃபேஸில் எடுக்கிறாங்க.
ஓ அடுத்ததில்
ஆமாம், அடுத்தது எடுக்க இறக்க முடிஞ்சிருச்சு. டிபிஆர் போட்டேன்.
சரி சரி சரி.
வேறு ஆசிரியர் இருக்காங்களா, அவங்க ஏதாவது குறை சொல்கிறாங்க இருக்கிறோம்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை சார். நம்ம நம்ம தெரிஞ்சது தானே, அது நல்லா தான் பண்ணிருக்காரு நம்ம.
ஆ சரி சரி சரி. அவர் போட்ட கோடில் தான் நம்ம இன்றைக்கி எல்லாம் போயிட்டுருக்குறோம். நம்ம அவரும் பண்ணல, நானும் பண்ணல, எல்லாம் செய்கிறது தளபதி தான்.
சரி சார், ஓகே. ஒரு ஒரு பெருந்தன்மையான வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க.
சரிங்களா சார்? உண்மை, அதான் உண்மை, அதான் உண்மை.
இல்லை நான் பண்ணல அவர் பண்ணுறாருன்னு.
அவங்க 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 சொன்ன வேலையை நாங்கள் சரி, தபால்காரன் தான் நாங்கள்.
அது சார் கரெக்ட் கரெக்டு தான் சார்.
யார் நாங்கள்?
ஆ
நம்ம அமைச்சராக இருக்கலாம், இல்லை மாவட்ட செயலாளராக இருக்கலாம், நகர செயலாளராக இருக்கலாம், மேயராக இருக்கலாம், கவுன்சிலராக இருக்கலாம், எல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து தபால்காரனுங்க தான். அவர் என்ன உத்தரவு போடுறோம் அந்த உத்தரவை பொதுமக்களுக்கு தபால்காரன் நாங்கள், தலைமைக்கும் தபால், முதலமைச்சருக்கும் அவங்களுக்கும் தபால்காரனாங்க. அவங்க சொல்கிற வேலையை அவங்களோட அவ்வளோதான்.
தொடர்ந்து அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள், திமுக முன்னணியினர் அனைவரும் அவரவர் சொந்த வாக்குச்சாவடிகளில் இருக்கும் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு நேரில் சென்று மக்களை சந்தித்து வருகின்றனர். அனைவர் வீட்டுக்கும் சென்று பரப்புரையை முடுக்கிவிட்டுள்ளனர். பல்வேறு மாவட்ட செயலாளர்களை தொடர்பு கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்த விவரங்களை கேட்டறிந்து வருகிறார்.
அண்ணா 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 வணக்கம் சார்.
தினேஷ் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
நீங்கள் எத்தனை நீங்கள் எத்தனை வீடு போயிருப்பீங்க மொத்தத்தில்?
அண்ணா, இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ரெண்டு தொகுதி கம்ப்ளீட்டா கவர் பண்ணிட்டேங்கண்ணா.
ரெண்டு தொகுதியெல்லாம் ஸ்பீடாக முடிச்சிட்டீங்களா? ரொம்ப ஸ்பீடா?
இல்லைங்கண்ணா, ஆறு மணிக்கே வந்து என்னுடைய வார்டுல ஆரம்பிச்சுட்டு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சுட்டு நாலு பகுதிங்கண்ணா, அஞ்சு ஒன்றிய பேரூராட்சி நகரம் எல்லாம் கம்ப்ளீட்டா இப்போ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்கண்ணா.
ம்
இப்போ அவினாசி ஒன்றியத்துல பழங்கரை ஊராட்சியில தேவம்பாளையம் பகுதியில் நம்ம மக்களோட தான் நின்று இருக்காங்க.
சரி,
கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது பேர் நின்று இருக்காங்க.
எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
வீடு வீடா பிரச்சாரம் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சிறப்பா இருக்குதுங்கன்னா இப்போ மூணு பர்சன்ட் இப்போ ஐயாயிரத்தி எட்நூறு ரோட்டை கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இப்போ இது இன்னைக்கு முதல் நாளுங்கண்ணா.
ஆர்வமாக சேர்றேன். ஆ இந்த ஃபோன் நம்பர் கே கொடு கேட்டால் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க
எப்படி இப்போ யோசனை பண்ணுறாங்களா?
ஆனா கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, எந்த இஷ்யூஸும் இல்லைங்க, கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
அது வந்து ஒரு பிடிஏல வந்து கொஞ்சம் வந்து சிரமங்கள் இருக்குதுன்னா, அது நம்ம டவுன் பகுதியில ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து கனெக்ட் பண்றதுல கொஞ்சம் சிரமம் இருந்து அது இப்போ நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்.
ம்
விடிய காலத்துக்குள்ள சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, ரொம்ப ஸ்பீடாக பண்ண வேணாம், பொறுமையாக பண்ணுங்கள். வீட்டில் காஃபிலாம் கொடுக்குறாங்களா உங்களுக்கு? காஃபிலாம் கிடைக்குதா?
எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. ஆமாங்க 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 ஆமாங்க.
சா சாப்பிட கொடுக்குறாங்களா? தெரிஞ்ச நான் தெரிஞ்ச நானே வந்திருப்பேனே. ம் சரி, கொடுங்க.
சரிங்க
யாராவது பெரியவங்க இருந்தால் கொடுங்க. அதை.
அண்ணா.
அம்மா வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நன்றி நன்றி. நீங்கள் நல்லா இருக்கீங்க? நீ நீங்களாம் நல்லா இருக்கீங்களாம்மா? சரி சரி. இது ஆர்வமாக சேர்றீங்களா? எல்லாரும் கையெழுத்து போட்டீங்களா?
tamilnadu
அம்மா திட்டம்லாம் ஒழுங்கா வந்து சேருதாம்மா? அது நம்ம அறிவிக்கிற திட்டங்களும்
அந்த கொடுக்காதவங்களுக்கு விட்டு போன.
சில இது விட்டு போயிருக்குமா? சில இதெல்லாம் அந்த உரிமை தொகை தான் விட்டு போயிருக்கும்.
சொல்லியிருக்கிறேன் சார்.
அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிம்மா. இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி? சரி சரிம்மா, சரி சரிம்மா. ரொம்ப சந்தோஷமா உங்களை உங்களை பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
எப்பவுமே நீங்க தான் சார் வரணுங்க.
சரி சரிம்மா, சரி சரி. வணக்கம்மா அக்ஷத் மாமா. வணக்கம் வணக்கம். வரேம்மா, நான் அந்த பக்கம் வந்தால் வரேம்மா, ஊருக்கு வரேன். நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றி.
மக்களை சந்திக்கும் கழகத்தினர் அரசின் சாதனைகளையும் திட்டங்களையும் திமுக நடத்தியுள்ள மாநில உரிமைகள் போராட்டங்களையும் மக்களிடத்தில் எடுத்து சொல்லி வருகின்றனர். ஒவ்வொரு வாக்காளரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்று பிரச்சார இயக்கத்தில் இணைத்தும் வருகின்றனர்.
மேலும் மக்களை நேரில் சந்திக்கும் கழகத்தினர் திமுக உறுப்பினர் சேர்க்கை படிவத்தையும் வழங்கி வருகின்றனர். அந்த உறுப்பினர் சேர்க்கை படிவத்தில் ஆறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு மக்கள் பதிலளித்து வருகின்றனர். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் தொகுதிக்கு ஒருவர் என இருநூற்று முப்பத்து நான்கு பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதுடன் உறுப்பினர் பதிவுக்கென தனி செயலியும் உருவாக்கப்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற இருநூற்று முப்பத்து நான்கு பேரும் தொகுதி வாரியாக அறுபத்து எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் பூத் டிஜிட்டல் முகவர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளனர்.
Stalin, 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 Stalin.
Madurai பொதுக்குழுவில் மாண்புமிகு தமிழக முதல்வரும் கழக தலைவருமான அண்ணன் தளபதியார் அவர்கள் முரசு கொட்டி துவக்கப்பட்ட இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற அமைப்பை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில் மண் காக்க, மொழி காக்க, மானத்தை காக்க இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் வீறுகொண்டு இயக்கத் தோழர்களெல்லாம் இல்லந்தோறும் உறுப்பினர்களை சேர்க்கின்ற பணியில் தன்னைத்தானே ஆள்படுத்திக் கொண்டு இரவு பகல் பாராமல் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு அந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
Tamil Nadu.
செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு, போராடெல்லாம் பொதுமக்கள், குறிப்பாக மகளிர்கள், இளைஞர்கள்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய தேர்தல் கால வாக்குறுதிகளையும் அவர் சொன்னதையும் சொல்லாததையும் நாங்கள் சொல்வதற்கு முன்பே அன்பு அவங்க சொல்கிறாங்க. குடும்ப தலை குடும்ப தலைவிக்கு தருகின்ற உரிமைத்தொகை, விடியல் பயணம், ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு காலை உணவு திட்டம், அதே போன்று விவசாய கடன் ரத்து, அதே போன்று பார்த்திங்கன்னா கூட்டுறவு கடன் ஐந்தாயிரம் ரூபாய் ஐந்து சவரனுக்குள்ளதெல்லாம் ரத்து, அதே போன்று மகளிர் சுய உதவி குழுவிற்கு தர வேண்டிய ஒட்டுமொத்தமாக அந்த பணங்கள் அவர்களுக்கு வேற அந்த நிதியிலிருந்து அவருக்கு பெற்ற நிதிகளை அவருக்கு மீண்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கு கடன்களை. ஆக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொன்னதையும் சொல்லாதையும் தொழிலாளர் தோழர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு, சாதாரண வியாபார பெருமக்களுக்கு, சாதாரண குடிகளுக்கு கூட இன்றைய தினம் மாண்பு தமிழர்கள் இல்லந்தோறும் ஒவ்வொரு இல்லத்திலும் பயன்பெறுகின்ற அளவிற்கு, பயனாளி இல்லாத அளவிற்கு தமிழகம் முழுவதும் தன்னுடைய செயல் திட்டத்தால் இன்றைய தினம் வெற்றிகரமாக நான்காண்டு காலத்தை முடித்துவிட்டு ஐந்தாண்டு காலத்தை தொடர்கின்றோம். இந்த காலகட்டத்தில் இந்த புனித பயணத்தை மேற்கொள்ள மாண்பு தமிழக முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். சென்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆட்சியினுடைய நலத்திட்டங்களை நாம் சொல்வதற்கு முன்பே பொதுமக்களே சொல்கின்றார்கள். சாதாரண ஒரு வீட்டில் வந்து உறுப்பினர் சேர்க்கும்போது அவங்களே அவங்க வாயால் சொல்கிறாங்க, நான் பயனாளி, நான் வந்து விடியல் பயணத்தில் பயணிக்கின்றேன், நான் குடும்பத் தலைவி, எனக்கு மாதம் மாதம் எனக்கு கரெக்டாக அந்த பதினஞ்சாம் தேதியானால் எனக்கு ஆயிரம் ரூபா வந்துடுது அப்படின்றாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரும் பயனாளி இல்லாத இல்லாத அளவுக்கு சொல்லுங்க. ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற மிகப்பெரிய இது, இவ்வளவு தூரம் இருந்தோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றிய அரசு எந்த விதமான நிதியும் தரவில்லையே, எப்படி நடத்துகிறாரு ஆட்சியை, எந்த அளவுக்கு இவர் நிதிநிலை நெருக்கடியில் கொண்டு போகிறாரு. ஏற்கனவே பத்தாண்டு காலத்தில் எடப்பாடி இருந்த காலகட்டத்தில் கஜானாவும் காலி களஞ்சியம் காலி என்று ஒட்டுமொத்தமாக சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்ட இந்த கஜானாவை மீண்டும் தாங்கள் ஆட்சிக்கு வந்து, தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து சீரோடும் சிறப்போடும் தங்கு தடையின்றி குறைகள் இல்லாமல் நிறைவோடு நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு தர வேண்டிய பணத்தை கூட ஈவுத்தொகையை தரமாக இருக்கிறது மத்திய அரசு. அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை, இது அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய பள்ளி கல்விக்கு தர வேண்டிய நிதி தரல ரெண்டாயிரம் கோடியை, அதே போன்று நூறு நாள் வேலைவாய்ப்புக்கு தரல, ஃப்ளட்டுக்கு தரல, ட்ரவுட்டுக்கு தரல, அதே போன்று நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி நிதித்தொகை தரல. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை மொழியாலும் இனத்தாலும் நமக்கு தர வேண்டிய நிதியாலும் இன்றைய தினம் முழுக்க முழுக்க ரெண்டாம் தர குடிமக்கனாக ஆக்கி வைத்திருக்கிறது மோடி அரசு என்று ஒவ்வொரு மகளிரும் அவங்க வருத்தப்பட்டு பேசுகிற காட்சியை நம்ம சென்ற இடம்லாம் பார்க்கின்ற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னானே வள்ளுவன், அதை போல ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைய தினம் வல்லதரசாக இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையில், இன்னும் சொல்லணும்னா அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரம் கடைகள், அதில் பார்த்தீங்கன்னாக்கா மருந்தகங்கள், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ஒரு ஒரு தனியார் ஃபார்மசியில் வாங்கினாக்கா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகக்கூடிய சுகர் ம சுகர் மருந்து, அதே போல் மத்திய ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்ட கடையில் போய் வாங்கினாக்கா நாற்பத்தி எட்டு ரூபா. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த மருந்து மருந்தகத்தில் முதல்வருடைய மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு ரூபா. ஆக அந்த அளவிற்கு மக்களுடைய நலன் கருதி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒவ்வொரு திட்டத்தையும் தீட்டி அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நடைமுறையை மக்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒவ்வொருவரும் அனுபவித்த காரணத்தால் சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை தமிழக மக்கள் தந்திருக்கின்றார்கள். மீண்டும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்போம். மாண்புமிகு தமிழக முதல்வர் மீண்டும் நம்முடைய தளபதி அவர்கள் தான் வர வேண்டும் என்கின்ற அளவிற்கு அவருடைய திருவாயால் இன்றைய தினம் சொல்லுகின்ற காட்சி இல்லந்தோறும் ஒவ்வொரு வீட்டுக்கும் மணியோசையாக ஒலிக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட ஆட்சிக்கு இன்றைய தினம் அனைவரும் ஆதரவு தர முன் வந்து விட்டார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வரும் அடுத்து நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னிலும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் மாண்புமிகு தலைமை தளபதி அவருடைய தலைமையில் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற நாம் தொப்புள் கொடி உறவுகளெல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற வீர முழக்கத்தோடு நாம் எல்லாம் ஒன்றிணைவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற உணர்வோடு நாம் தமிழகத்தை மீண்டும் நாம் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்று வரை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் பாதுகாத்து கண்ணின் இமை போல பாதுகாத்து வருகிறதோ அதுபோல மீண்டும் ஏற்படுகின்ற இன்னல்கள் எடுக்கின்ற ஒன்றிய அரசால் ஏற்படுகின்ற இன்னல்கள் எடுக்கின்றது மீண்டும் தமிழகத்தை காத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்ம எல்லாம் கண்ணின் இமை போல காக்கின்றார்கள். அவருக்கு கரத்தை வலுப்படுத்துவோம். ஓரணியில் தமிழ்நாடு.
ஸ்டாலின், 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 ஸ்டாலின். பெரியாரோட பேர, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரு சொல்லும் போது, அது உறக்க சொல்லும் போது, தமிழ மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிர்காலம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு?
தளபதி ஆட்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க ஐயா தளபதி ஆட்சி.
சந்தோஷம்.
மெயினாக இந்த மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் மகளிர் கொடுக்குற உரிமை தொகை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
சரி,
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது லேடிஸ்க்கு. அப்புறம் இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு அந்த உணவு திட்டம், காலை உணவு திட்டம், அது ரொம்ப நல்லா இருக்குது.
ம்
ஸ்காலர்ஷிப் காலேஜ் பசங்களுக்கு கொடுக்குறது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்
மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்லை, அது அடுத்தது வரங்க ஐயா.
பஸ் பயணத்தை சொல்லவே இல்லையே.
பஸ் பயணம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சரிங்கம்மா.
மகளிருக்காக அது ஸ்பெஷலாக பண்ணது தலைவர் ஆட்சியில் ரொம்ப நல்லா இருக்குது.
ஸ்டாலின், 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 ஸ்டாலின். பெரியாரோட பேர, அண்ணாவோட வீர கலைஞரோட ரத்தம் பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரு சொல்லும் போது அது உறக்க சொல்லும் போது தமிழ மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்தில் நெருப்பு பரவுச்சுன்னா, எதிர்காலம் பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு?
ஸோ ஆட்சி நல்லா இருக்குதா? தளபதி ஆட்சி இலவசமாக பஸ்
யாரனா எப்படி மாறினாலும் நான் அந்த நாள்லேருந்து பாகத்தில் இருக்கிறாங்க. இப்போ என் தம்பி எங்கள் அண்ணன் போய் நான் அந்த நாள்லேருந்து கலைஞர் கட்சி தான்.
இல்லை, பஸ்ஸு பஸ் எல்லாம் இலவசமாக கொடுத்தது சந்தோஷம் தானே?
அந்த நாள்லேருந்தோ ஆ நான் வருது பார்
ஆயிரம் ரூபா வாங்குறீங்களா? வருதா? ஆயிரம் ரூபா வருதா? அப்போ யாருக்கு நன்றி சொல்லணும்? யாருக்கு சொல்லணும்?
ஸ்டாலினுக்கு
அவருக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, இந்தா
சரி,
கையெழுத்து போடு.
வந்து எழுதுவாங்க.
உங்கள் பேரில்
நான் எழுதுவேன்.
ஆ சரி.
இதில் இந்த இதில் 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 நாற்பது நூறு நோட்டி சொல்லுங்கள். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கே திருமலையிலுக்கு அந்த பயிற்சி கொடுத்தாங்களா?
ஸ்டாலின் வந்தார் திருமூல மாந்தோப்பில்.
அப்போ தானே இந்த பயிற்சி கொடுத்தாங்களா?
ஆமாம்,
அப்போ அப்போ நீ
அப்போ உங்களுக்கெல்லாம் தெரியாது புத்தி, சின்ன சின்ன பசங்க நீங்கெல்லாம், எனக்கு தெரியும்.
சரி புத்தி இல்லைங்கிறீங்க. போலாமா?
அண்ணன் தானே கூட்டிட்டு வந்தாரு.
அண்ணன் தான் அண்ணன் தானே இளைஞரணி தந்தாரு.
குமார் எனக்கு தெரியாது குமார்.
சரி, வரட்டுமாம்மா? வரேன் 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 வரேம்மா வரேன்.
நல்லா இரு அப்பா, எப்பா நீ நல்லா இரு,
பொங்க மணிக்கு வரேன் வரேம்மா வரேன். சரி சரி
அண்ணே.
நல்லா இருமா, நீயோ வரணும்.
இது யாரு?
ஆ சரிம்மா சரிம்மா.
திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை மக்களிடையே மிகுந்த ஆதரவை பெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை தொடங்கப்பட்டு ஐந்து நாட்களில் முப்பத்தி ஓரு லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஓரணியில் தமிழ்நாடு பயணம் மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் நடக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க ஓரணியில் தமிழ்நாடு நிறைவு விழாக்கள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.